இந்த கோயில் கட்டினவங்க
அங்கே போய் தான் போடணும்.
நல்ல முறையில் வாழ வேண்டும். கோயில் கட்டி ஒரு வருஷம் ஆன நிலையில் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அம்மாவுக்கு வருஷாபிஷேகம். வருஷாபிஷேகம் எந்த கோயிலையும் பண்ண மாட்டாங்க. கும்பாபிஷேகம் பண்ணிட்டு பல பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் மறுபடியும் மறு கும்பாபிஷேகம் தான் பண்ணுவாங்க. ஆனா வாராகி அம்மாவை பார்த்தீங்கன்னா இந்த வருஷமே அவங்க கும்பாபிஷேகம் ரெடி எடுத்துக்கிட்டாங்க. நாங்க தம்பதியர் இரண்டு பேருமே தனிப்பட்ட முறையில் கட்டிய ஆலயம் இது. இது வரைக்குமே எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல முறையில் கொண்டுட்டு வந்துட்டோம். இன்னைக்கு அம்மாவுக்கு மறுபடியும் வருஷாபிஷேகம் பண்றதுல ரொம்ப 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 சந்தோஷம். உங்க மனசார இந்த கோயில் கட்டின தம்பதிகள் பல ஆண்டுகள் நல்ல முறையில் வாழ வேண்டும், எந்த ஒரு ஆரோக்கியமாக வாழ வேண்டும், அவர்கள் பெற்ற மூன்று பிள்ளைகளும் செல்வ செழிப்போடு நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு எல்லாருமே ஆசீர்வாதம் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, ஆலயம் மேன்மேலும் வளர வேண்டும். பல கோடி பக்தர்கள் இந்த ஆலயத்தில் வந்து அம்மாவிடம் பிரார்த்தனை வைத்து அதனை அனைத்தும் நிறைவேற வேண்டும். அனைத்து மக்களும் அனைத்து செல்வங்களும் பெற்று நீடூழி வாழ வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஓம் தலையில போடுங்க. ஓம்
கௌரி நாராயணி நமோஸ்துதே.
அப்படியே உட்காந்துக்குமா. பூஜை பாக்குறவங்க அப்படியே உட்காருங்க, சுத்தி உட்காருங்க.
போய் உக்காருங்க போங்க.
சாப்பிடாதவங்க அங்க போய் சாப்பிட்டு வரலாம்.
போய் சாப்பிட்டு வாங்க, எல்லாரும் போய் சாப்பிட்டு வாங்க போங்க.
பூஜை பாக்குறவங்க உட்காருங்க.
இது எது தொடுவாங்க?
இப்பதான் பூஜை ஆரம்பிக்கிறாங்க. பூஜை முழு பூஜையை பார்க்கணுன்றவங்க உட்காந்து பார்க்கலாம். சாப்பிட்டு வரவங்க போய் சாப்பிட்டு வந்துருங்க.